السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு விஷயம், ஒரு பாவி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால், ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர்க்க விசாரித்து கொண்ட கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அவ்வாறு தீர்க்க விசாரிக்காமல் ஒரு முடிவு எடுக்கப்பட்டால் அது தீங்காக அமைந்து விடலாம். அப்படி செய்கின்ற பொழுது நீங்கள் அந்த தீங்கை செஞ்சுட்டு கை சேதப்படுவீங்கிற மாதிரி ஒரு செய்தியை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், ஃபாசிக் தீயவன் எவனும் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை தீர்க்க விசாரித்து கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பி ஜஹாலா, இல்லையேல் அறியாமையினால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்க தீங்கு செய்து விடலாம். ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்தும் நாதிமீன், பின்னர் நீங்கள் செய்தவற்றை பற்றி நீங்களே கை செய்தப்படுபவர்களாக கவலைப்படுபவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்துள்ளது. பொதுவாக ஒரு மனிதர் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர்க்க விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும், முடிவு செய்ய வேண்டும். அவ்வாறு இல்லாமல் சொல்லும் விஷயத்தை கொண்டு தவறான முடிவு எடுத்து விட்டாலோ, தவறாக தீர்ப்பு வழங்கிவிட்டாலோ, தீர்ப்பு கூறும் நீதவான், முடிவு செய்யும் உரிமையாளர் தீங்கு செய்தவராக, கை செய்தப்பட்டவராக, கவலைப்படுபவராக ஆகிவிடுகின்றார் என்பதை மேற்காணக்கூடிய இறைமறை வசனம் நமக்கு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. மேற்கூறப்பட்ட வசனத்தினுடைய வரலாற்று பின்னணி என்னவென்று நாம் பார்ப்போம். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஜக்காத் நிதியை வசூலிப்பதற்காக ஹஸ்ரத் வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செஞ்சாங்க, பனு முஸ்தலிக் எனும் கோத்திரத்தார்களிடம் என்ன செஞ்சாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க, ஜக்காத் வரியை வசூலித்து வாருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி வச்சாங்க. வலீத் இப்னு உக்பா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அந்த கோத்திரத்தாருக்கும் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பாக ஒரு கொலை சம்பந்தமான பகை உணர்வு இருந்துச்சு. அவங்களுக்கு மத்தியில ஒரு மனக்கசப்புகள் இருந்துச்சு, அந்த கொலையின் மூலம் சம்பந்தமாக பகை உணர்வு இருந்துச்சு. இஸ்லாத்திற்கு வந்த பின்பு அந்த பகைமை அனைத்துமே மறைந்து போய்விட்டது, எல்லாமே மறந்துட்டாங்க. இஸ்லாத்துக்கு வந்ததோடி என்னென்ன குற்றங்கள் செஞ்சாங்களோ எல்லாத்தையுமே ஒருவருக்கு ஒருவர் மன்னித்து என்ன செஞ்சிட்டாங்க, அது மறைந்து போய்விட்டது. ஹசரத் வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகை புரியும் செய்தியை அறிந்து அந்த கோத்திரத்தார்கள், அதாவது பனு முஸ்தலிக் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தார்கள் வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வரவேற்பதற்காக பெரும் படையை திரட்டி புடை சூழ ஊரின் எல்லையில் என்ன செஞ்சாங்க, கூடியிருந்தாங்க. வந்தவங்களை நம்ம என்ன செய்வோம், எல்லாரும் சேர்ந்து வரவேற்போம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கோத்திரத்தார்கள் என்ன என்ன செஞ்சாங்க, எல்லாம் புடை சூழ படைகள் திரட்டி என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களும் வந்து நிற்கிறாங்க. இந்த காட்சியை கண்ட இந்த காட்சியை கண்ட வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உண்மை என்னவென்று அறியாமல், அவங்க எதுக்காண்டி நிற்கிறாங்க அப்படிங்கிறத உண்மையை என்னவென்று அறியாமல் உறுதிப்படுத்தாமல் என்ன செய்யறாங்க, பழைய பகைமை உணர்வை மனதில் வைத்துக்கொண்டு, அவங்களுக்கு நமக்கு மத்தியில பகைமை உணர்வு இருக்குத, அதனால தான் எதுவும் நிற்கிறாங்களோ, நம்மளை எதுவும் அடிச்சு போடுறதுக்காண்டி நிற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு தவறான கண்ணோட்டத்தின் காரணத்தினால் பழைய பகைமை உணர்வை மனதில் வைத்து நம்மை தீர்த்து கட்ட இவர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள் என அவர்களாகவே மனதில் நினைத்து கொண்டு வந்த வழியை நோக்கி திரும்ப சென்று என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போயிட்டாங்க. போய் மேலும் அந்த கோத்திரத்தார் குறித்து தம் எண்ணம் அடிப்படையில் பின்வரும் சில செய்திகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தவறான முறையில் சொல்லிட்டாங்க. அதுல ஒன்றாவது விஷயம், பலு பனு முஸ்தலிக் கோத்திரத்தார்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்றும் ஒரு செய்தியை சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, ஜக்காத் நிதியை தர மறுக்கிறார்கள் என்பதாக மற்றொரு செய்தியை சொல்லிட்டாங்க. மூன்றாவது விஷயம், என்னை கொலை செய்யவும் தயாராகி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று விதமான ஒரு செய்தியை, குற்றச்சாட்டை என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கோத்திரத்தார்கள் மீது வலீத் பின் உக்பா ரலியல்லாஹு தஆலா அவங்க வச்சுட்டாங்க. இந்த செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதும் உடனே என்ன செய்யல, நம்பல.
அந்த செய்தியை கேட்டதும் நம்பவில்லை. நடந்தது உண்மையா அல்லது இல்லையா என்பதை ஆய்வு செய்வதற்காக இவங்க வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுடைய உண்மை நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஹஸ்ரத் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தலைமையில் ஒரு சிறிய படையை அனுப்பி வைத்து என்ன செஞ்சாங்க, அவர்களுக்கு தெரியாமல், அதாவது பனு முஸ்தலிக் அந்த கோத்திரத்தாருக்கு தெரியாமல் இரவு நேரத்தில் அந்த ஊருக்குள் நுழையும்படி ஆலோசனை வழங்கினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த ஊரின் எல்லை அருகே படை வந்ததும் ஹசரத் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, சில ஒற்றர்களை உளவு பார்க்க அனுப்பி வைத்தாங்க. அந்த நேரம் மகரிப் தொழுகையினுடைய நேரமாக இருந்துச்சு. ஒற்றர்கள் அங்கே சென்ற பொழுது அந்த கோத்திரத்தார்கள் என்ன செஞ்சாங்க, பனு முஸ்தலிக் கோத்திரத்தார்கள் தொழுகையில் ஆர்வமாக ஈடுபட்டிருப்பதை பார்க்கறாங்க. இந்த செய்தியை அறிந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்த நாள் காலையில என்ன செய்யறாங்க, பனு முஸ்தலிக் கோத்திரத்தார்களிடம் சென்று ஜக்காத் நிதியை வசூலித்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்ன செஞ்சாங்க, நடந்த உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்றாங்க. அப்போதுதான் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் இறங்கியது அப்படிங்கிறத தப்சீர் இப்னு கசீரில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அதாவது முஃமின்களே, ஃபாசிக்கு தீயவன் எவனேனும் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர்க்க விசாரித்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் அறிம அறியாமையினால் குற்றமற்ற ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். பின்னர் நீங்க என்ன செய்வீங்க, அதை பற்றி கை செய்தப்படக்கூடியவங்களாக கவலைப்படக்கூடியவங்களாக ஆகிவிடுவீங்க அப்படிங்கிற ஒரு வசனத்தை என்ன செஞ்சா அல்லாஹு தாலா இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எனவே எதையும் தீர விசாரிக்க வேண்டும், உண்மை தன்மை என்னவென்று ஆராய வேண்டும். யோசிக்காமல் ஒரு விஷயத்தை நம்புவதாலும் அதை பிறருக்கு சொல்வதாலும் ஒரு மனிதரின் கண்ணியம் கெட்டுப்போகிறது, ஒரு சமூகத்தின் கண்ணியம் கெட்டுப்போகிறது. ஆகையினால் எந்த வகையிலும் ஒரு மனிதனின் ஒரு மனிதரின் ஒரு சமூகத்தின் கண்ணியம் கெடுவதற்கு நாம் காரணமாக ஆகிவிடக் கூடாது என்பதை மேற்காணும் வரலாறு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான எண்ணங்களையும் தவறான செயல்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தாரையும் பாதுகாத்து எல்லா விதத்திலும் ஒரு செய்தி வருகின்றதென்றால் அதை தீர விசாரித்து நல்ல முடிவு எடுக்கக்கூடிய உண்மையான முஃமின்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.